வையில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்ஙன் வெயிற்கு உதவா ஒரு வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறும் நிழல்போல் கையில் பொருளும் வாராது காணும் கடை வழிக்கே. வையில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யின் பிளவு அளவேனும் பகிர்மின்கள் நுங்கட்கு இங்ஙன் வெயிற்கு உதவா வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே. அழகான வேலை உடைய திருமுருகப் பெருமானை துதித்து ஏழைகளுக்கு எப்பொழுதும் நொய்யில் பாதி அளவேனும் பங்கிட்டு கொடுங்கள். உங்களுக்கு இவ்விடத்து வெயிலுக்கு ஒதுங்கி நிற்க உதவாத இந்த உடலின் பயனற்ற நிழலைப் போல மரண காலத்தில் ஆன்மா புறப்பட்டு செல்லும் இறுதி வழிக்கு உங்கள் கையில் உள்ள பொருளும் துணை செய்ய மாட்டாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சத்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. எள்ளு பொருத்த பொடியும் இடித்து அவில் தண்ணீர் கலந்து வள்ளிக்கிழங்கை திருத்தி வாழைப்பழத்தை உரித்து உன்னிய பாகு திரட்டி உண்ணும்படியே தருவோம். கள்ளத்திருமால் மருகா கணபதி சப்பாணி கொட்டாயே. சண்முகர் சப்பாணி கொட்டினது பார்த்தோம். சப்பாணி கொட்டிய கை ஆறு இரண்டுடைய சண்முகனேன்னு. இது விநாயகர் சப்பாணி கொட்டிய பாட்டு கூட இருக்கு.
இந்த கந்தர் அலங்காரத்திலே பதினெட்டாவது பாடலான வைய கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யிற் பிளவளவேனும் பகிர்மின்கள் உங்கட்கிங்கண் வெய்யிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெடு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே அப்படின்னு ஒரு பாடல். அந்த தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளி அந்த பாடலுடைய தொடர்பிலே ஒண்ணுன்னா சொல்லிட்டு வர்றார். மனத்தை தடுக்கிறத பத்தி முத பாடல்ல சொன்னார், தடுங்கோள் மனத்தை பாட்டு சொன்னார். அதுக்கப்புறம் இப்போ வேதாகம சித்திர வேலாயுதன் பாட்டு சொன்னார். இதுல வந்து வெயிற் கதிர் வடிவேலன் பாடல்ல கோபத்தையும் அடக்கி தானத்தை சொல்லி செய்கின்ற தானம் என்றென்றும் விடுங்கோள்னு சொன்னாரு. அந்த விஷயத்தை இந்த பாடல்ல ரொம்ப சிறப்பாக பேசுகின்றார் அருணகிரிநாதர். வெய்யிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி, முருகப்பெருமான் பெயரை சொல்லி வாழ்த்தி, வறிஞர்க்கு என்றும், வறிஞர்னா ஏழைகள், ஏழைகளுக்கு என்றும் நொய்யிற் பிளவளவேனும் பகர்மின்கள். நொய் அப்படின்னா அரிசியில துண்டு துண்டா சின்ன சின்னதா இருக்கும் பாருங்க, பாயசம் பண்றதுக்கு எடுத்துப்போமே, அந்த அரிசிக்கு நொய்யின்னு பேரு. நொய்யினா முழு அரிசி கூட கொடுக்கறதுக்கு எனக்கு இல்லப்பா, அந்த உடஞ்ச நொய் அரிசியில ஒரு துண்டாவது ஏழையை நினைச்சுக்கிட்டு கொடுங்கோ, முருகனை நினைச்சுட்டு ஏழைக்கு கொடுங்கோ. தெய்வத்தை நினைக்காம செய்யற எந்த செயலுக்கும் பலன் கிடையாது. இறைவனை நம்பி ஆண்டவனை நினைச்சுண்டு அந்த ஏழைக்கு ஒரு துளி நொய்யில் பிளவு, அந்த அரிசியில ஒரு துளியில பிளவு அளவேனும் பகிர்மின்கள் கொடுக்கணும். பகிர்றதெல்லாம் எனக்கு இல்லாம அவனுக்கு கொடுக்கணும்னு இல்லை, எனக்கும் வச்சுண்டு பகிர்ந்து கொடுக்கறது, நான் கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம்னு கிடைச்சதை கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்கறது. பகிர்ந்துங்கள் உங்களுக்கு இங்க உங்களுக்கு நிறைய பணம் சேர்த்து வச்சிருக்கோம், எனக்கு எப்பவுமே பணம் துணை இருக்கு, தூக்கி எறிஞ்சா பணத்தை தூக்கி எறிஞ்சா வேலை நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது நடக்காது. உங்களுக்கு இங்கன் வெயிலுக்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல்னு சொன்னாரு. வெயில் அடிக்கிறது, அந்த நிழல் உடம்புல இருந்து கீழே விழுறது, அந்த நிழல் நமக்கு ஏதாவது உபகாரம் ஆகுமா? ஆகாது. நீ போய் ஒரு மரத்துக்கடியில நின்னா மரத்து நிழல் நமக்கு உபகாரம் ஆகுறது, நம்ம நிழல் நமக்கு உபகாரம் ஆகாது, நம்ம கூடவே வரும் ஆனா உதவாது. அதே போல செல்வம் கூடவே கடைசி வரைக்கும் இருக்கும் பேங்க்ல, ஒரு பைசா நமக்கு உதவிக்கு ஆகாது. சாகும்போது அது நம்ம கூடவும் வராது, யாருக்கோ போகும், புதையல்ல தேடி பிழைத்து புதையல்ல ஓடி போய் எங்கேயாவது திருட்டுக்கு கொடுப்போம் அப்படின்னு அருண் பின்னால வர பாடல்ல சொல்றார். அந்த பணம் எதுக்கும் உதவாது, கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கு. கடை வழிக்குன்னு உயிர் போற சமயத்துல எதையும் கொண்டு போக முடியாது, இருக்கிற துணிமணி கூட உடம்போடையே இருந்துடும்.
உயிர் மட்டும் பிரிஞ்சு மேல போகும். அது பண்ணிருக்கிற புண்ணியம், நீ தானம் பண்ணிருந்தியன்னா அந்த நல்லதை நினைச்சு நீ நான் கொடுக்கறேன்னு நினைச்சுன்னு உன் பொருளை தானம் பண்ணிருந்தா அது பொன் விலங்கான், மறுபடியும் பிறப்பு இருந்து சந்தோஷமா வாழ்வியான். நீ நான் கொடுக்கிறேன்னு நினைக்காம இறைவன் கொடுத்த பொருளை நான் இன்னொருத்தருக்கு கொடுக்கிறேன்னு இறைவனை வாழ்த்தி செய்கின்ற அந்த பொருளானது உனக்கு என்னன்னைக்கும் கூட வரும், அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற. அதனால வெயில் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி, இதுல ஒண்ணுன்னா பாப்போம் பாருங்க. தமிழ்ல எவ்வளவு சிறப்பு. மேல வெயில சொன்னார் அருணகிரிநாதர் முதல் ரெண்டு வரியில. வெயில் அப்படின்னா வெய் அப்படின்னா கூர்மை வாய்ந்ததுன்னு அர்த்தம். கதிர் வடிவேல், கதிர் அப்படின்னா சூரியன். அந்த சூரியனை சொன்னவர் வெயிலான அந்த வெயில் நமக்கு நிழல் வர மாதிரி அடுத்த பாடல்ல தொடர்பை சேர்த்தினாரு. முதல் பாடல்ல கோபம் இருந்தது, கோபத்தை சொல்லாம இந்த பாடல்ல வறிஞருக்கு ஏழைகளுக்கு இடுறதை மட்டும் சொல்றாரு. கோபம் எங்க போச்சு அப்படின்னு தேடினோமானா அதுல ஒரு ரகசியம் இருக்கு. வெயிர் கதிர் வடிவேலோனை, வை அப்படின்னா கூர்மை வாய்ந்த, வைவேல், வைவேல்னா கூர்மை வாய்ந்த வேல். இப்போ வை வந்து கூர்மையை வந்து கதிருக்கு சொல்லியிருக்காரா வேலுக்கு சொல்லியிருக்காரா என்கின்ற கேள்வி. வெயிர் கதிர் வடிவேலோனை, வடிவேலோன்னு சொல்லலாம், கதிர்வேலோன்னு சொல்லலாம். கதிர்வேல்னு பேர் இருக்கு, வடிவேல்னு பேர் இருக்கு. வெயிர் கதிர் வடி வேலோனை, இது இப்படி போடாம கதிர் வடி, கதிரை முன்னாடி போட்டு வடியை பின்னாடி போட்டிருக்க, வெயில முன்னாடி போட்டிருக்க. வெயில் அப்படின்னா கூர்மை, கூர்மையை முன்னாடி போட்டு கதிர் போட்டா கூர்மை கதிருக்கா கூர்மை வேலுக்கா? இந்த கேள்வி. இந்த கூர்மை கதிருக்குத்தான். காரணம் என்ன? கூர்மையான கதிர் வடிவேலோனே, கூர்மையான கதிர் அப்படின்னு கதை என்னன்னு பார்த்தா கோபத்தை அடக்கக்கூடிய விஷயத்தை இதுக்குள்ளதான் போட்டிருக்க. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரம் பண்றதுக்கு புறப்படும் போது முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் அகந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் கோபம், நான் ஒன்ன பண்ணி நீ என்ன பண்ண, பிரம்மன் வரம் கொடுத்துட்டான், பிரம்மனுக்கு அகங்காரம், இப்படி எல்லாரும் அகந்தையோட முப்பத்து முக்கோடி தேவர்களும் தேரா அமைஞ்சு சிவபெருமான் அதுல மேருவில்ல வச்சுண்டு வாசுகி பாம்பை போட்டு மகாவிஷ்ணுவே அம்பா வச்சுண்டு அங்க சண்டைக்கு போற திரிபுராந்தகரோட சண்டை போடும்போது அப்ப தேருக்கு சக்கரம் சூரியனும் சந்திரனுமா இருந்தது. சூரியன் பார்த்தது, என்கிட்டேந்து வெயில வாங்கிண்டு காட்சி கொடுக்கிற சூரிய சந்திரனானதை எனக்கு சமனா போட்டு நேருக்கு நேரா சுவாமி போட்டிருக்காரு, இது அநியாயம் அப்படின்னு கோபம் வந்துடுத்து சூரியனுக்கு சந்திரன் மேல. அதனால வேகமா ஓடுறானு சூரியன். அப்போ சூரியனுக்கு குறுக்கு கதிர்கள் இருந்தது. திருவிளையாடல் புராணம் படிச்சீங்கன்னா தெரியும், குறுக்கு கதிர்கள் இருந்தது சூரியனுக்கு. சூரியன் லைட் பாஸ்ட் இன் ஸ்ட்ரெயிட் வேன்னு சொல்லுவாங்க. அங்க சூரியன் வந்து குறுக்கு கதிர்ல கூட இருந்துதான். அப்போ வேகமா ஓடிட்டு சந்திரன் அழறது, சிவபெருமான்ட்ட சொல்லிட்டு, சிவபெருமானே இந்த மாதிரி என்னை சேர்த்து போட்டுட்டு என்னை போடாம இருந்துக்கலாம், அவன் பல பலசாலி, சூரியன் வந்து திறமை வாய்ந்தவர், அவர் திறமைக்கு நான் ஒண்ணுமே இல்லை, நான் வந்து விழுந்து விடுவேன், என்னை இப்படி போட்டிருக்கே என்னால முடியலன்னு சொல்லி அழறலாம். தனக்கு முடியலன்னு சிவபெருமான்கிட்ட தன்னை கொடுத்த உடனே சமர்ப்பித்த உடனே சுவாமிக்கு முடியல. சுவாமி பார்த்தா சூரியன் கையில மகாவிஷ்ணுன்னு ஆயுதம் வச்சுட்டு இருக்காரு இல்லையா, அந்த ஆயுதத்தை சூரியன் ஓடும்போது கட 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 கடன்னு உள்ள விட்டாராம். அந்த கதிர் எல்லாம், அந்த குறுக்கு கதிர்கள்லாம் உடைஞ்சு கொடுத்தான். உடனே சூரியன் அழுதான், சுவாமி இதுக்காக என்னுடைய எல்லா கதிரையும் உடைச்சு விட்டேலே, இப்படி இருந்தா நான் எப்படி வாழ்க்கையை நான் எப்படி கதிரை கொடுக்க முடியும்? சுவாமி சொன்னா உனக்கு நேர்கதிர் அதை கூறாக்கி தரேன்னு அந்த நேர்கதிர்களை இந்த கத்தி இந்த மகாவிஷ்ணுவுடைய அன்பை அம்பை வச்சு கூர் பண்ணினாராம். அதனாலதான் இன்னைய வரைக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் அதை உடைச்ச போது சூரியன்ல இருந்து வந்த கதிர்கள் தான் ஒவ்வொரு ஆயுதமா வந்தது. ஆனா முருகனுடைய வேலாயுதம் அங்கேருந்து வரல, அது ஞானத்தினால் ஏற்பட்ட வேலாயுதம். அது இந்த பதி பதி பசு அந்த ஞானத்தினாலே ஏற்பட்ட ஞான வேலாயுதம். அது வந்து இங்கேருந்து வரல, இந்த இன்ஸ்ட்ருமெண்டால அது வரல. ஆனா இந்த கூர்மை வாய்ந்தது, அந்த கதிருக்கு கூர் கிடைத்தது, கோபம் தணிந்தது, அந்த அகங்காரம் உடைஞ்சது. அப்ப அது கூறாச்சு, கூறான கதிர் அப்படிங்கிற விஷயத்தை அடக்கி அதுல வெய்யிற் கதிர் வடிவில் கூர்ப்புங்கிறதுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை. வெய்யிற் கதிர் வடி வேலோனை வாழ்த்தி, அப்படி அந்த வேலை வைத்துக் கொண்டிருக்கிற முருகப்பெருமானை வாழ்த்து. ஆறு முகம் வாழ்க, அறுமுகம் வாழ், ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மங்கை வாழ்க, யானை தன் அழங்கு வாழ்க, மாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாமே வாழ்த்தி வாழ்த்தி முருகனை வாழ்த்தி வணங்கி நாம் அவர் தானம் பண்ணினோம்னா அந்த தானத்துக்கு பலன் இருக்கிறது. இறைவனை நினைக்காத எந்த பொருளுக்கும் பலன் கிடைக்காது. அந்த இறைவனை நினைக்காம பலன் நமக்கு பலன் வேணும்னு நினைச்சோம்னா அது நம்மளோட சுயார்த்தமா போயிடும். எங்கிட்ட இருக்கிற பொருளை நான் கொடுத்தேன் அப்படிங்கிற அகங்காரம் வந்தா அது பொன் விலங்கு அப்படிங்கிறாங்க. அதனால அது விலங்கு தான், அதுல இருந்து வெளிப்பட்டு வர முடியாது. அதனால என்னுடைய பொருளை நான் கொடுத்தேன்னு நினைக்க கூடாது. எனக்கு இறைவன் கொடுத்தா அதை நான் கொடுத்தேன். ஒரு கும்பகோணத்துல ஒரு இது கும்பம் கும்ப இது நடந்தது. அப்ப மகா கும்பம் நடந்தது. அப்போ ஒரு கிழவி இருந்தாளாம். இந்த கிழவி வந்து இறந்து போய் பாழ்க பா அந்த நரகத்துல அவஸ்தைப்படும் போது ஓன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப மேல ஒரு கந்தர்வன் போயிட்டு இருக்கானா. கிருபானந்த வாரியார் இந்த கதை சொல்றார். இந்த கந்தர்வன் போயிட்டு இருக்கும்போது அங்க கீழே கத்துற சத்தம் சத்தம் கேட்டு யாருன்னு கீழே போய் பார்த்தா ஒரு கிழவி பழுங்கிழவி அழுதுட்டு இருக்கா. அவளை போட்டு அடிக்கிறாளாம். அப்போ இவர் ஒரு நிமிஷம் நிறுத்துங்கன்னு அவ சொல்ல அந்த யமதூதர்கள் நிறுத்தினாரா. கிழவியை பார்த்து, ஏமா நீ எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, என்னை இந்த மாதிரி உதைக்கிறாங்களேப்பா, என்னை கொண்டு போகப்படாத, நீ என்னை காப்பாத்தி விடுன்னு எனக்கு வேணும், என்னை காப்பாத்தி விடுன்னு கெஞ்சரா. அப்ப சுவா அந்த கந்தர்வன் பாக்குறா, உன்னை காப்பாத்த முடியும், காப்பாத்தணும்னா என்ன வேணும்னா உன்னுட்டேந்து நீ பண்ணிருக்கிற தானம் ஏதாவது இருந்தா, இது வரைக்கும் ஏதாவது தர்மம் பண்ணிருக்கியா, அந்த தர்மத்தை சொல்லு. அப்படி தர்மம் இருந்தா அதை வழியா உன்னை காப்பாத்த முடியும்னா. அன்னைக்கிட்டது பின்னைக்கு ஏதாவது தர்மம் பண்ணியிருந்தா அந்த தர்மம் சாகும்போது வரும், தர்மம் தலை காக்கும். அப்போ உன்னை காப்பாத்தின கொடு, என்ன வேணும்னு கேட்டார். அப்ப இவ சொன்னா, கும்பகோணத்துல கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்த போது ஒரு வாழைப்பழ கொலை கிடைச்சது. அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதுல அழுகின ரெண்டு வாழைப்பழத்தை விட்டுட்டேன், பாக்கி எல்லாத்தையும் சாப்பிட்டு இருந்தேன். அப்போ ஒரு சிவனடியார் வந்து எனக்கு ஏதாவது கொடு, சிவார்ப்பணம் கொடுன்னு கேட்டாரு. அழுகின பழத்துல ஒரு துண்டை போட்டேன், அந்த ஆள் சாப்பிட்டு விட்டாரு. அந்த பழத்தை சாப்பிட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் அது ஒண்ணுதான் நான் இந்த ஜென்மால பண்ணியிருக்கிற புண்ணியம் அப்படின்னாரு. நீ அது உண்மையா பண்ணிருக்கேன்னா சிவார்ப்பணம் அது என் கையில வர அப்படின்னாரு. அந்த கந்தர்வன் கையில அந்த அழுகின வாழைப்பழம் வந்தது, இதை புடிச்சுக்கோ, இதை வச்சு ஒண்ணு நான் மேல தூக்கின்னு போக முடியும் அப்படின்னாராம். அப்ப அந்த வழுக்க ப வழுக்க பழத்தை எப்படி பிடிச்சுன்னு மேல போறது? அப்பவும் பிடிச்சுட்டாலாம். அவனுடைய கந்தர்வனுடைய சக்தி இருக்கிறதுனால பிடிக்க முடிஞ்சது. மேல போற, மேல தேவலோகம் வந்தாச்சு. பாழும் கிணறு, அழுகின நாத்தம், அந்த நாத்தத்திலிருந்து தேவலோகத்துக்கு வந்துட்டோமே. மேக கூட்டத்தை ஏறி மேல ஏறத்துக்கு முன்னால அப்பா எவ்வளவு கீழே இருந்து வந்தோம்னு சொல்லி கீழே பார்த்தா இவ காலில் நாலு பேர் தொங்கி தொங்கின்னு இருக்காங்களாம். இவளுக்கு அந்த சமயத்துல அகங்காரமும் கோபமும் வந்துடுது. என் பழத்துல நீங்க எப்படி வந்தீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டா. அது கேட்ட உடனே உன் பழத்தை நீயே வச்சுக்கோன்னு கந்தர்வன் கீழே போட்டான், கீழே வந்துட்டாளாம். அதனால அகங்காரமும் நான் கொடுத்தேங்கிற இதுவும் வரவே கூடாது. அப்படி இருக்கிறதுனாலதான் வெய்ய கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வணங்கி என்றும் வறிஞர்க்கு நொய்யிற் பிளவளவேனும் பகர்மின்கள் நுங்கட்கிங்கள் வெயிற்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே. உனக்கு எந்த பொருளும் சாகும்போது உதவாது சொன்னாங்க. செய்த வினை இருக்க, நம்ம பண்ணிருக்க பாபம் எவ்வளவோ இருக்கும்போது நாம வந்து இறைவன்கிட்ட நம்ம வந்து என்னை வந்து கொடுமைப்படுத்துறியே, என்னால முடியலையே அப்படின்னு கேட்க கூடாது. தெய்வம் தான் எனக்கு கஷ்டப்படுத்துறான்னு நினைக்க கூடாது. நாம பண்ணிருக்க வினை தான் நமக்கு கிடைக்கும். செய்த வினை இருக்க தெய்வத்தை நொண்டக்கால் எய்த வருமோ இருநிதயம், கையில பைசா கிடைக்காது. வையத்துள் வறிஞருக்கு வழங்கிடாது இருந்து வைத்ததொரு வெறும் பானை பொங்குமோ வெந்து. பானையை கொண்டாந்து அடுக்கு அடுப்பு மேல வச்சுக்கிட்டு தண்ணியை மட்டும் ஊத்தினா சாப்பாடு கிடைக்காது. அரிசியை போட்டாதான் சாப்பாடு கிடைக்கும். அது மாதிரி பூர்வ ஜென்மத்துல நீ ஏதாவது தானம் பண்ணியிருந்தா அந்த தானம் தர்மம் உனக்கு இன்னைக்கு கையில பொருளா வந்து கிடைக்கும், இல்லைன்னா ஒண்ணுமே கிடைக்காது. அதனால அதை சொல்றாரு. அதனால ஏழைகளுக்கு இட வேண்டும் என்பதுதான் அந்த பாட்டனோட முக்கியமான தத்துவம். பகிர நினைவு ஒரு திணை அளவிலும் இல்லைன்னு அருணகிரிநாதர். கெடுவாய் மனனே கதி கேள் கரவாதி இடுவாய் வடிவேல் இறை தாழ் நினைவாய், முருகனுடைய நினைவா நீ இடலம் சுடுவாய் நெடு வேதனை தோல் படவே விடுவாய் விடுவாய் வினையாவுமே அப்படின்னு சொன்னாங்க. ஔவை சொன்னா அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் சொன்னா. இறை நாமம் சொல்லி செய்கின்ற செயல் யாவும் வெற்றியை தரக்கூடியது. இதுல தர்ம அர்த்த காம மோட்சம் என்கின்ற நாலு புருஷார்த்தம்னு சொல்லுவாங்க. அத தமிழ்ல அறம் பொருள் இன்பம் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளுவர் பாடும்போது அறத்தை பாடினார், பொருளை பாடினார், காமத்தை இன்பத்தை பாடினார், வீடு பெற்ற பாடல. ஏன்னா இது மூணு ஒழுங்கா இருந்தா வீடு பெற தானா கிடைக்கும். அந்த பொருள் அறத்தை பாடினாலே அந்த அறம்தான் தர்மம். ஏழைக்கு இறங்கெனும் நீதிமொழி நீங்கள் ஏற்றிலே கற்றதை ஏன் மறந்தீர்? ஏழைக்கு இட்டா இறைவன் வருவான், இல்லைன்னா இறைவன் வரமாட்டான். கடை வழி அப்படின்னு சொன்னாரே, மர இறந்து போகும்போது வருகின்ற நேரம் தான் கடை வழி. அந்த சாகும்போது உன் கூட எதுவுமே வராது. வாதுற்ற அண்ணாமலையார் மலர்பதத்தை போதுற்று எப்போதும் புகழும் நெஞ்சே இந்த பூதரத்துள் தீதுற்ற செல்வம் ஏன், தேடி வைத்த திரவியம் ஏன், காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கே அப்படின்னு சொன்னார். உன் கையில பொருள் இருந்தா மனுஷன் ஈச்ச மாதிரி சுத்தின்னு இருப்பான் பக்கத்துல. ஒண்ணும் இல்லைன்னா ஒண்ணும் இல்லாதவனும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. அந்த காது அறுந்து போனா ஊசியை கூட உதவாக்குறேன்னு தூக்கி போட்டுருவாங்களாம். சிவபெருமான் எழுதி கொண்டு பொக்கிஷமா டப்பால கொடுத்தாரு. அதை பார்த்த பட்டினத்தார் அன்னைக்கே விட்டு விட்டு எல்லா துணிமணியும் தூக்கி போட்டுட்டு கோமணத்தை கட்டிக்கின்னு புறப்பட்டுட்டாரு. இது எதுவும் பணம் நமக்கு உதவாது, எந்த காரியமும் நமக்கு சேராது, இறைவன் பக்தி ஒன்றுதான் சேரும், தானம் இட வேண்டும். அதனால தானம் என்றென்றும் இடுங்கோள் அருணகிரிநாதர் சொன்னதை நினைச்சுண்டு நமக்கு என்ன ஞானம் இருக்கோ அதை தானம் பண்ணலாம், நமக்கு என்ன செல்வம் இருக்கோ அதை தானம் பண்ணலாம், பசு தானம் பண்ணலாம், பெண்கள் இருந்தா கன்னியாதானம் பண்ணலாம், என்ன வேணா தானம் பண்ணலாம். அந்த தானமும் தர்மமும் தான் இறை பெயரை சொல்லி செய்கின்ற தான தர்மம் நமக்கு என்றென்றைக்கும் பயன் கொடுக்கும். இல்லாத சேர்த்து வச்சிருந்த எந்த பொருளும் உடம்பின் வெறும் நிழல் போல் வாராது காணும், கடைசி நேரத்துல வராது. பண்ணிருக்க உண்மையான தர்மம் மட்டும் கடைசி நேரத்துல வந்து நமக்கு காவல் கொடுக்கும். வையிற் கதிர் வடிவேலோனை வாழ்த்தி வறிஞர்க்கு என்றும் நொய்யில் பிளவளவேனும் பகர்மின்கள் நுங்கட்கிங்கன் வெயிலுக்கு ஒதுங்க உதவா உடம்பின் வெறு நிழல் போல் கையில் பொருளும் உதவாது காணும் கடை வழிக்கே அப்படிங்கிற ஒரு பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.